பதினெட்டுல இந்த இடத்த கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் நிறைய மனுக்கள் கொடுத்தோம். மனுக்கள் கொடுத்ததோட மட்டும் தான் நிற்கிது. இவர் ஆறுமுகம் என்ன பண்ணுறாரு, கேஸ் போடுறான்னு சொல்லி எல்லாத்துக்கிட்ட காசு நாங்கள் கேஸ் போடலாம்னு சொல்லி ரெண்டு கேஸ் போடணும். ஒன்று மகேந்திரகுமார் நகர் ஒரு கேஸ் போட்டால் அதில் இம்ப்ளீட் ஆகும்னு சொல்லி நாங்கள் போட்டோம். அதில் இம்ப்ளீட் ஆகிட்டோம். அது இம்ப்ளீட் ஆனதுல அவன் செத்து போயிட்டான். செத்து போனால் தான் பொண்டாடி ரொம்ப டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணிக்குது. எப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, நாங்கள் கேஸை வாபஸ் வாங்குறோம்னு சொல்லி வாங்கிட்டு இங்கே வந்து அயன் பட்டாவாக மாற்றிருக்கிறாங்க. ஆனால் அயன் பட்டாவாக மாற்றுறதுக்கு முன்னாடி தாலுக்கா ஆஃபீஸில் தீர்வு ஏற்பட்ட தரிசனம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இந்த லேண்டை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க, தாக்கீது நோட்டீஸ்னு.
ஆமாம் ஆமாம்.
அந்த தாக்கீது நோட்டீஸ் தான் தீர்வு ஏற்பட்ட தரிசனம் அறிவிச்சிருக்காங்க. இது இந்த சூழல் இருக்கும்போது அவங்க அயன் பட்டாவாக மாறுறதே செல்லாது. அரசாங்கத்தோட ரெக்கார்டு பிரகாரம் ரெக்கார்டு ரெண்டு வகையில் ப பராமரிக்கப்படுறாங்க. அடங்கல் கணக்கில் இந்த லேண்ட் கண்டிஷன் லேண்டாக தான் இப்போ இருக்கிறது. வருவாய் ஆவணங்களில், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஆவணங்களில் அயன் பட்டாவா மாதிரி வேற மாதிரி இருக்கு. ஆனால் கேஸில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வருவாய் ஆவணங்களில் என்ன இருக்குதோ அதுதான் கணக்கு. வருவாய் ஆவணங்களில் இந்த இடம் கண்டிஷன் லேண்டாக தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் நீங்கள் தைரியமாக கடைசி வரைக்கும் இங்கே இருக்கலாம். அவங்கள அன்றைக்கே சொன்னால் வீடு கட்டுங்க, கரண்ட் போடுங்கன்னு சொன்னேன். யாரும் வீடு கட்டல. ரெண்டே ரெண்டு பேர் தான் இன்றைக்கி ஒரு கை குழந்தையோட அந்த அம்மா அவங்க தான் இருக்கிறாங்க. யாரும் வீடு கட்டல. எப்படி உங்களுக்கு அந்த பயம் வரும்? வீடு கட்டணும்னு ஆரம்பத்தோடு சொல்லிட்டு இருக்கிறோம். யாரும் வீடும் கட்டல. இன்னைக்கு இடம் பறிபோதுன்னு வர்றீங்க. ஆ வீடு கட்டணும்னு சொல்கிறோம், வீடு கட்டுங்க சொல்கிறோம். வீடு கட்டினா தான் கரண்ட்டு வாங்க முடியும். கரண்ட்டுக்கு நாம் போராடிட்டு இருக்கிறோம். கரண்ட்டுக்கு வர சமயத்தில் இன்னும் கோர்ட்டுக்கு போ கரண்ட்டு தர முடியாதுன்னு சொன்னால் கோர்ட்டுக்கு போகலான்னு நான் சொன்னேன். உடனே வந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், ஒரு ஆறு பேராவது போடுங்க, கரண்ட்டுக்கு கேஸ் போடாதான் நடக்குங்கிறேன். இதுக்கு கோர்ட்டுக்கான செலவு தான் உங்களுக்கு நாங்கள் சொன்னோம். வக்கீல் ஃபீஸ் நாங்கள் கேட்டோமா? உங்கள் மனசாட்சியோட சொல்லுங்க. இது வரைக்கும் நான் ஒரு ரூபா கூட காசு வாங்கியிருக்கேன்.
இல்ல அந்த மாதிரிலாம் கேட்கலீங்க, அந்த மாதிரிலாம் கேட்கலீங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் வந்து வந்து நான் ஒரு ரூபா கூட வாங்கியிருக்கேன்.
இல்லை, ஒரு டீ கூட ஒரு டீ
ஆனா
ஒரு டீ கூட நான் வந்து உங்களோட
வாங்கி
உங்களை சொல்லி ஒருத்தர் வாங்கிட்டாரு, அது வேற.
கொடுத்து
அவங்க நாசமா போனது அது வேற பிரச்சனை.
வாங்கி போட்டு
அது நடந்து முடிஞ்சது, நடந்து முடிஞ்சது
இல்ல, அது அவரே சொல்லிட்டாருண்ணா.
எனக்கு போறது என்னன்னு அவர் வந்து
திருப்பி திருப்பி பேசுனீங்கன்னா ஒண்ணும் பண்ணாது.
அவன் அவனை போயிட்டு
இருக்கிறேன்னு
இனி என்ன
நீங்க
சொல்றாருங்க, இந்த மாதிரி சமாச்சாரம் அப்படிங்கிறது.
இல்ல, நடந்து முடிஞ்சதுன்னா என்ன அதை பேசி பிரிய வச்சுல.
ஏங்க காசை நீங்க இப்பவுமே சொல்றேன் ஐயா, இப்ப கூட அந்த காசை நீங்க அவனை மிரட்டி காசை வாங்கு.
இனிமேல் என்ன பண்ணலாங்கிறத மட்டும் பாருங்க.
உங்க உங்க சொந்தக்காரர் அவரு.
ஆமா, இன்னைக்கே அந்த வேலையை செய்யுங்க.
நீங்க போயிட்டு போய் அந்த நீங்க போய் அவன் வீட்டுல உட்காருங்க.
எல்லாரும் சேரணும், எல்லாரும் போகணும்.
காசை நீங்க வாங்காம தீர்வே கிடைக்காது. அவங்கள்ட்ட நீங்க காசை வாங்கி கொடுத்தவங்க எல்லாருமே காசு இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல.
இல்லையே கேச கேச கொடுப்போம்.
அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து லேண்ட் வச்சிருக்கிறாங்க, சரிங்களா?
கேட்பாங்களா?
அவரை துரத்தி விடணும். ஏன்னா வெள்ளமடக்காரரோட அந்த இடத்துல வீட்டுல உட்காந்துருக்காங்க.
அந்த வீடு வீடு சம்பத்து இருக்கிற வீடா?
ஆமா ஆமா ஆமா.
அதை நாம தொட்டா நீங்களே போய் அவனை காலி பண்ண சொல்லுங்க, சரிங்களா? அதை நீங்க ரெடி பண்ணி கொடுத்தாதான் அவங்களும் உள்ள உட்கார வைக்க முடியும்.
அப்படி இது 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 ஒரு பிரச்சனை இங்கே கடை.
ஆ.